எதிர்நோக்கின் திருப்பயணிகளே, வணக்கம். தவக்காலத்தின் 8ஆம் நாளாகிய இன்று நம் நம்பிக்கை ஆழமாக இருப்பதன் அவசியம் என்ன என்பதையும், எந்த மனநிலையில் நாம் இறைவேண்டல் செய்வது என்பதை குறித்தும் சிந்திக்கவிருக்கிறோம். ஒரு ஊரில் நீண்ட காலமாக மழை இல்லாதிருந்தது. ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடி மழை வேண்டி பிரார்த்தனை செய்ய முடிவு செய்தனர். பிரார்த்தனைக்கு ஊரிலுள்ள சிறியவர் முதல் பெரியவர் வரை ஒரு மைதானத்தில் கூடினர். ஒரு சிறுமி தன் தம்பியுடன் கலந்து கொள்ள வந்தாள். அவள் கையில் குடை. சிறுமியை கண்ட சிலர், மழையே இல்லை, நீ என்ன குடையுடன் வந்திருக்கிறாயே என்று கேலியாக கேட்டனர். அதற்கு அந்த சிறுமி, மழைக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம், நான் திரும்பி வீட்டுக்கு செல்லும்போது மழையில் நனைந்து விடக்கூடாது என்றுதான் குடை கொண்டு வந்தேன் என்றாள். சிறுமியின் நம்பிக்கையை பார்த்த மேகங்கள் ஒன்று கூடி திரண்டு இருண்டு சில மணித்துளிகளில் பெரும் மழையை பொழிந்தன. அடிக்கடி நாம் கேட்ட கதைதான் இது என்றாலும் அந்த சிறுமியின் மனநிலை பெரும் ஆச்சரியத்தையே கொடுக்கின்றது. பிரார்த்தனை செய்வது பெரிய விஷயம் அல்ல, எந்த மனநிலையில் நாம் கேட்கிறோம் என்பதுதான் முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் கேட்பது அர்த்தமில்லாத ஒன்றே. நம் இறைவன் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றார். இதை சிறிது மாற்றி உங்களுக்கு உறுதியாக கொடுக்கப்படும், எனவே கேளுங்கள் என புரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அது சரி, நம்பிக்கையோடு நாம் கேட்பது அனைத்தும் கிடைத்துவிட்டால் நமக்கு நல்லதா? இதற்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். ஒரு இளம்பெண் இளைஞர் ஒருவரிடம் தன் மனதை இழந்தாள். அவன் தன் காதலை ஏற்க வேண்டும் என்று தினமும் முழங்காலில் நின்று பக்தியுடன் நம்பிக்கையோடு ஜெபித்து வந்தாள். சில மாதங்களில் அந்த இளைஞன் அவளது காதலை ஏற்று இருவரும் தங்கள் எண்ணங்களை பரிமாறிக்கொண்டனர். மனம் ஒத்துப்போனதாக இவள் நம்பினாள். இறைவன் தந்த வரம் என்று மகிழ்ந்தாள். விரைவில் இருவரும் திருமணம் புரிந்தனர். மாதம் 2 ஆன போதுதான் தெரிந்தது அவன் ஒரு பெண் பித்தன் என்றும் போதைக்கு அடிமையானவன் என்றும். என்ன செய்வாள்? ஒரு வருடத்திலேயே அவனை விட்டு பிரிந்து தனியே வாழ்கிறாள். நாம் எதை கேட்கிறோமோ அதில் மிகுந்த கவனம் தேவை. நாம் அடைய விரும்புவது நமக்கு நன்மை தருமா என்பதை ஆய்ந்து அறிந்து பெற்றுக்கொள்வதே ஞானமாகும். இன்றைய முதல் வாசகத்தில் எஸ்தர் அரசி தன் இன மக்களை காக்க தன் உயிரையும் துச்சமென மதித்து அரசனிடம் சென்று அவர்களுக்காக மன்றாட விழைகிறாள். ஆனால் அதற்கு முன் இறைவனை நாடி ஞானத்தை பெறுகிறாள். எப்படி திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்றும் வரும் பிரச்சனைகளை எவ்வாறு கையாள வேண்டும் எனவும் இறை பிரசன்னத்தில் அமர்ந்து தியானித்து அதன் பிறகே மன்னனிடம் செல்கிறாள். வெற்றியும் பெறுகிறாள். தன் இனத்தையும் காக்கிறாள். இதுவே உகந்த வழியாகும். இன்னொரு எடுத்துக்காட்டையும் பார்ப்போம். ஒரு பயங்கரவாதி பெரும் கூட்டம் ஒன்றில் வெடிமருந்தை வைத்து அந்த மக்களை கொல்ல எப்படி, எங்கே வெடிமருந்தை வைப்பது, யாருடைய உதவியை நாடுவது என பலவாறு திட்டமிட்டு தன்னுடைய குறிக்கோளை நிறைவேற்றுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். இதன் விளைவு என்ன? பல மரணங்கள். எஸ்தரின் திட்டம் யூதர்களை காக்க கயவனான ஆமானை கொல்ல வழிகாட்டியது. அந்த பயங்கரவாதியின் திட்டமோ சுய லாபத்துக்காக பல உயிர்களை கொல்ல நேர்ந்தது. ஆகவே நாம் கேட்பது இறை திட்டத்திற்கு உட்பட்டதா என்றும் இறையாட்சிக்கு உகந்ததா என்றும் மனித குலம் மேம்பட அது தேவையா என்றும் இனம் கண்டு கிடைத்துவிடும் என்ற சந்தேகமில்லா நம்பிக்கையோடு கேட்கும்போது அது கிடைக்கும், பெரும் மகிழ்வையும் தரும். இறைவனோடு அமைதியான மனநிலையில் நான் கேட்பது கிடைத்துவிட்டது என்ற உறுதியான மனநிலையில் நம் நன்மை தரும் விண்ணப்பங்களை சமர்ப்பித்தால் இறைவன் சரியான நேரத்தில், சரியான விதத்தில், சரியான நபர்களை கொண்டு, சரியான இடத்தில் சரியாய் செய்து தருவார். ஒரு ஆங்கில சொற்றொடர், God's time is neither early nor late, but it's always in perfect time என்று கூறுகிறது. ஆம் அன்பர்களே, நன்றியுடன் கூடிய நம்பிக்கையோடு நன்மையானதை இறைவனிடம் வேண்டுவோம், பெற்றுக்கொள்வோம். எதிர்நோக்கின் திருப்பயணத்தை தொடர்வோம். நன்றி.